வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாயம் தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனி பேச்ச ராகவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிசிய, ஓம் அங்கிருங்கு பஞ்சபூத வசிசிய, லங்குவங்கு பஞ்சபூத வசிசிய, நங்குமங்கு பஞ்சபூத வசிசிய. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதனோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமானை மனதார நான் பிரார்த்தனை பண்றேன். இப்போ நம்ம பேசக்கூடிய வீடியோ என்னன்னா, ராகு பகவானை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். ராகு ஒரு நிழல் கிரகம், பாட்டன் பற்றி சொல்லக்கூடிய கிரகம், போகக்காரகன். இவருக்கு சொந்த வீடு கிடையாது. எல்லா கிரகங்களும் ரைட் ஹேண்டில் சுற்றுறாங்கன்னா இவங்க லெஃப்ட் ஹேண்டில் சுற்றிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அதனால இவங்களை பற்றி இப்போ நம்ம பேச போகிறோம். எந்தெந்த கிர எந்தெந்த இடத்துல எந்தெந்த வீட்டில் நின்னா என்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இப்போ முதலாவது மேசராசியில் மேசராசியில் ராகு நின்னா என்ன பலன்கள்? மேஷம் வந்து பொதுவாகவே ராகுக்கு வந்து பகை கிரகம். ஓகேங்களா? செவ்வாய்க்கு வந்து பகை. அப்போ அந்த இடத்துல நிற்கும் போது கொஞ்சம் கெடுபலன்கள் அதிகமாக வரும், கோபத்தை அதிகமாக தூண்டுவார். அது மூலமாக சண்டை, பிரச்சனை, போராட்டங்களை தரவல்லது. ஓகேங்களா? மேச ராசியில் ராகு நிற்கும் போது நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ராகு மகாதசை வந்துட்டாலே சர்ப கோயில்களுக்கு போயிடணும், சர்ப வழிபாடுகளை வச்சுக்கணும் அப்படின்னு தான் நான் அடிக்கடி நான் சொல்கிறது. என்னுடைய வீடியோவில் நீங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இதைத்தான் நான் சொல்லுவேன். கோயில் வழிபாடுகள் மெ மெயினாக வச்சுக்கணும். அதிக ஆசைப்படக்கூடாது. அதிக ஆசைப்படுறது யாராவது தொழில் விஷயமா பேசி ஆசையில கூ காமிச்சு உங்களுடைய பணத்தை வந்து அதில் முதலீடு செய்யுங்கன்னு சொன்னால் நம்பி செய்யவே கூடாது. ராகு திசை காலத்தில் யாரையும் நம்பக்கூடாது, அதிக ஆசைப்படக்கூடாது. இருக்கிறது என்னமோ அதை வச்சு நம்ம ஒரு லைஃப்பை தள்ளணும் அப்படிங்கிறத என்னுடைய ஒரு ஜோதிட கூட்டு ஜோதிடத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு மெயினான விஷயமே. ஓகேங்களா? அதனால் மேசத்தில் ராகு நிற்கிறப்போ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. புதிய முயற்சிகளில் ஈடுபடாதீங்க. ராகு திசை ராகு புத்தி வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகேங்களா? ராகு ராகு புத்திகள் எந்த திசையில் ராகு புத்தி வந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து ரிஷபத்தில் ராகு நின்னா, ரிஷபத்தில் அது சுக்கிரனோட வீடு. சுக்கிரன் வந்து அதிக ஆசைகளை தூண்ட வல்லவர். உடனே ஒரு ஆடம்பர வாழ்க்கை, ஆடம்பர பிரியத்தை தரக்கூடியவர் சுக்கிரன். ஓகேங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி இவர் அங்கே போனார்னா நம்மளுக்கு வந்து இன்னும் ஆசைகள் அதிகமாயிரும். ஓகேங்களா? போகங்களை உடனே எந்த வழியிலையாவது அனுபவிக்கணும்னு தோணும். பெண்கள் மீது அதிக மோகம் ஏற்படும். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? ராகுவும் சுக்கிரன்கிற ஜாதகத்தில் சேர்ந்துருந்தாங்கன்னா கெடுபலன்கள் மிகுதியாக நடந்துடும். அதனால் அந்த நம்ம வந்து ராகு வந்து ரிஷபத்தில் இருக்கிறப்ப ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வழிபாடுகள் வச்சுக்கணும். ராகு நிழல் கிரகம் வந்து தனிச்சு நின்றுட்டாங்கன்னா பலன்கள் வேற மாதிரி நடக்கும். கிரகம் வேற கிரகங்களோட சேர்ந்தா அது வேற மாதிரி பலாபலன்கள் நடக்கும். அதனால ரிஷபத்தில் இருக்கிறப்ப ஓரளவுக்கு நன்மையே, தன்னுடைய நண்பன் வீடு அப்படிங்கிறனால ஓரளவுக்கு நன்மையே. ஓகேங்களா? அடுத்தது மிதுனம். மிதுனம் வந்து பார்த்தோம்னா இதுவும் ராகுக்கு வந்து பிரதான நண்பன் புதன். இங்கே மிதுன ராசி புதனோட ராசியில ராகு நிற்கும் போது ஓரளவுக்கு நற்பலன்கள் தான் அதிகமாக நடந்துட்டு இருக்கு.
ஆனால் சேர கிரகம் பார்க்குற கிரகத்தை பொறுத்து பாரா பலாபலன்கள் மாறுபடும். அவர் நிச்ச அவர் நின்ற நட்சத்திரத்தினோட அதிதேவதைகள் எங்கே நிற்கிறாங்கிறத பொறுத்தும் பலன்கள் மாறுபடும். அதனால வந்து புதனோட வீட்டில் ராகு நிற்கிறது ஒரு அற்புதமான பலன்கள் தான். ஜென்ரலாக சொல்ல போனால் நல் நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து கடகம். கடகம் வந்து சந்திரனோட வீடு. இது வந்து குரு ராகுக்கு வந்து பகை வீடு. ஆனால் அங்கே சர்பராஜனோட நட்சத்திரம் ஆயிலி நட்சத்திரம் இருக்கிறதுனால ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? பார்க்கும் கிரகம் சேரும் சுபகிரகத்தினோட பார்வையை பொறுத்து பலன்களை நம்ம சொல்லணும். ஓகேங்களா? ஜென்ரலாக கடகத்தில் இருக்கும்போது ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது வந்து சிம்மம். இது வந்து பார்த்தோம்னா சிம்ம வீடு வந்து சூரியனோட வீடு, பகை வீடு, ஜென்ம பகை வீடு சூரியனோட வீடு. சூரியன் சந்திரன் வீடு ஜென்ம பகை வீடு. ஆனால் அதில் எந்த நட்சத்திரத்தில் ஏறி உட்கார்ந்துருக்காங்க, சர்ப்ப கிரகத்திலோட நட்சத்திரங்கள் ஏறி உட்கார்ந்துருந்தாலோ அல்லது சுபகிரகத்தினோட நட்சத்திரங்கள் ஏறி நின்றாலோ பகை ப சுபகிரகத்தினோட பார்வை பெற்றிருந்தாலோ ஜென்மை பகை வீடு வீடுகளாக இருந்தாலும் கூட நற்பலன் நடக்க வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அதனால சூரியனோட வீட்டில் ராகு நிற்கிறப்ப ரொம்ப கெடுபலன்கள் அதிகமான இருக்கும், கோபம் அதிகமாக வரும், சண்டை சச்சரவுகள் அதிகமாக வரும், பிரிவினைகள் பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தகப்பன் வழி உறவுகளை கெடுக்கக்கூடிய தன்மை கூட ஏற்படும். அதனால அந்த சிம்மத்தில் இருக்கிற வீடு ராகு நின்றாலும் கெடுபலன்கள் அதிகமாக நடக்கும். அதுக்குண்டான பரிகாரங்கள் நம்ம செஞ்சுக்கணும். சூரியநாராயணன் சூரிய நாராயணன் கோயிலுக்கு போகிறது, அப்புறம் ரெண்டாவது வந்து திரு திருநாகேஸ்வரம் போய் வழி வழிபாடுகள் செய்கிறதுல உத்தமமான பலாபலன்களை உங்களுக்கு தரும், ஜாதகருக்கு தரும். அடுத்தது கன்னி. கன்னி ராசி வந்து புதனுக்கு வந்து புதனோட வீடு, ராகுக்கு நட்பு வீடு. ஒரு நற்பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுது. அந்த இடத்துல இருக்கிறப்ப பார்த்தா குரு பார்வை பெற்றோ அதை புதனோட சேர்ந்து புதனோட சேர்ந்து நிற்கலாம். குரு ராகுக்கு மட்டும் ஒரு இது புதனோட சேர்ந்து இருக்கும்போது நல் நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். தோஷங்களை தர்றது இல்லை என்னுடைய அனுபவத்தில். அதனால கொஞ்சம் ஒரு ஒரு அற்புதமான ஒரு இடம் தான். நல்ல பலாபலன்கள் நடக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். அதனால் நீங்கள் வந்து கன்னியில் ராகு நின்றால் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் மற்ற கிரகங்களோட சேராமல் இருக்கணும். புதனை தவிர மற்ற கிரகங்களோட சேராமல் இருக்கணும். சேர்ந்தால் பலன்கள் மாறுபடும், கெடுபலன்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தோம்னா துளாராசி. துளாராசி சுக்கிரனோட வீடு. சுக்கிரன் வந்து வியாபார கிரகம். வியாபாரம் ஏன்னா துளாராசி வந்து வியாபாரம் தராசு தான். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா சுக்கிரன் அங்கே நிற்கும் போது பிஸ்னஸ் மைண்ட் அதிகமாக வரும். ராகு வந்து ஏதாவது ஏதோ ஒரு தொழில் மூலமாக உயர்ந்த எண்ணம் உயர்ந்த இடங்களை அடையணும், உயர்ந்த ஒரு பதவிகளை பெறணும், அல்லது ஏதோ ஒரு ரூபத்தில் கோடீஸ்வரன் ஆகணுங்கிற எண்ணங்களெல்லாம் தரும். பிஸ்னஸ் மைண்ட் அதிகமாக இருக்குது. அது குறுக்கு வழியிலோட பிஸ்னஸ் மைண்ட் அதிகமாக கொடுத்துரும். ஏன்னா ராகு வந்து ஒரு கிரிமினல் மாதிரி. ஓகேங்களா? அதனால அவர் நல்லவர் கிடையாது, அசுப கிரகம். எந்த வழியிலையாவது போகங்களை அனுபவிக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம், போக போகக்காரகன். அதனால அந்த இடத்துல இருக்கிறப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பிஸ்னஸ் மைண்ட் அதிகமாக கிடைக்கும். குரு பார்வை பெற்றிருந்தால் நற்பலன்கள் நடக்கும். புதனோட சேர்ந்திருந்தாலும் புதனோட பார்வைக்கு உட்பட்டு இருந்தாலும் நற்பலன்கள் நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது செவ்வாய், விருச்சிக வீடு.
இங்கே வந்து பார்த்தோம்னா ஒரு உச்ச வீடுன்னு சில நூல்கள் சொல்கிறாங்க. உச்ச வீடு நீச்ச வீடுன்ட்டெல்லாம் ராகு கேதுக்கு இருக்குது. ஆனால் இருந்தாலும் அது அது அந்த அளவுக்கு நடக்குமா? உச்ச வீட்டில் நிற்கும் போது ராகு நிற்கும் போது நற்பலன்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் எதுவும் கிடையாது. என்னோட அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன், கஷ்டங்கள் தான் அதிகமாக வருது. விருச்சிகத்தில் ராகு நிற்கும் போது அந்த ஜாதகர் வந்து கெடுபலன்களை மிகுதியாக தான் அனுபவிக்கிறாங்க. ஒரு நற்பலன்களை அனு அனுபவிச்சதாக இல்லை. குரு பார்த்து நின்னா ஓரளவுக்கு நல்லது நடந்துட்டு இருக்குது. ஓரளவுக்கு தான், ஒரு ஃபார்ட்டிலேருந்து ஃபிஃப்டி சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்குள்ளே தான் நற்பலன்கள் நடக்கும். அது தனிச்சு நின்னாதான் ஓரளவுக்கு நல்லது நடக்கும். அது சனியோடையோ அல்லது வந்து செவ்வாயோடையோ அல்லது வந்து குருவோடையோ சந்திரனோடையோ சூரியனோடையோ சேர்ந்து நின்னா மிகப்பெரிய கெடுபலன்களை கொடுத்து ஜாதகரை சொல்லிலங்கா கஷ்டங்களை ஏற்படுத்திடும். அதனால விருச்சிகத்தில் இருக்கிறப்போ கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். அதுக்குண்டான பரிகார பூஜைகள் செஞ்சுக்கணும். முருகன் பெருமானோட வழிபாடுகளை வச்சுக்கிறது ரொம்ப உத்தமமான பலாபலன்களை தரும். அடுத்தது தனுசு. தனுசு ராசியில ராகு நிற்கும் போது கோதண்ட ராகுவாக இருக்கிறாரு. குரு நல்ல பொசிஷனில் இருந்தாருன்னா அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். கெடுபலன்கள் குறைஞ்சிரும். குரு நல்ல பொசிஷனில் இருக்கிறத வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோதண்ட ராகுவாக இருக்கிறாரு, அதனால ஒரு அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா மகர ராசி. மகர ராசியில பார்த்தோம்னா ராகு இருக்கிறப்ப சனியோட நிலையை கொண்டு தான் நம்ம பலாபலன்கள் சொல்லணும். சேர்க்கை கிரகம் பார்க்கிற கிரகத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். தனிச்சு நின்றாருன்னா ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். சனியோட வீடு நட்பு வீடு, அதனால ஓரளவுக்கு பரவாயில்ல, அந்த இடமும் நற்பலன்கள் நடக்கும். அடுத்து பார்த்தோம்னா கும்பம். இதுவும் சனியோட வீடு, நட்பு வீடு. ஓகேங்களா? கொஞ்சம் நல்ல பலன்கள். தனிச்சு நிற்கணும், மற்ற குரு பார்வை பெற்று நிற்கணும், நின்னா நற்பலன்கள் நல்லா நடக்கும், நல்லது நடக்கும். அவருடைய திசாபுத்தி காலத்தில் கூட குரு பார்வை பெற்று நடந்ததுன்னா நல்ல அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். அந்த சனிக்கு வீடு கொடுத்த, அதாவது ராகுக்கு வீடு கொடுத்த சனீஸ்வர பகவான் வந்து நல்ல பொசிஷனில் இருக்கணும். ஸ்தானபலம் உச்சபலம் பெற்று இருக்கணும். ராகு எங்கே நிற்கிறாரோ அந்த நிற்கிற ஸ்தானாதிபதிகள் ஆட்சி பலம் உச்சபலம் பெற்று நல்ல கேந்திர திரிகோணங்கள் அமைஞ்சு குரு பார்வை பெற்றிருந்தால் அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா மீனம். மீன ராசி குருவோட வீடு, ஒரு அற்புதமான வீடு. குரு நல்ல ஸ்தானத்தில் நல்ல பொசிஷனில் இருந்தாருன்னா சும்மா நல்ல பலன்கள் நடக்கும். பகை வீடாக இருந்தாலும் கூட குரு வந்து பூரண சுபகிரகம்ங்கிறதுனால அவரோட வீட்டில் நிற்கும் போது அவரோட தன்மையை எடுத்துக்கிறார் இல்லையா, குருவோட தன்மையே எடுத்துக்குவார் அவர். ஏன்னா ராகு எங்கே போய் நிற்கிறாரோ அந்த கிரகத்தினோட தன்மையை எடுத்துக்குவார். அப்புறம் பகைங்கிற ஸ்தானத்திலையும் பேசுவார். அதனால ராகு எப்படி இருக்கார், என்ன பொசிஷனில் இருக்கார் அப்படிங்கிறதா கணக்கு. ஓகேங்களா? அவர் அந்த கிரகத்தினோட சக்தியை ஃபுல்லாக எடுத்துக்குவார். வாலி மாதிரின்னு வச்சுக்கவே, யார் கூட சேர்றாரோ அவரோட சக்தியை பூரா எடுத்துக்குவார் இல்லை வாலி, அது மாதிரி இவருக்கு ஒரு வரம். ஓகேங்களா? அது மாதிரி ராகு எங்கே நிற்கிறார், என்ன பொசிஷன் நிற்கிறார் அப்படிங்கிறத பார்த்தா நம்ம பலாபலன்களை நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா? நின்ற வீட்டில் என்ன பலாபலன்கள் தர வல்லவர் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்திங்க. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னா, ஜாதகம் சோழி பிரசனம் துல்லியமாக பார்க்கணும்னா என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். என் நம்பரை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுங்க. சரிங்களா? எதுவாக இருந்தாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.